பசுமை தாயகம் சார்பாக நாங்க வந்து இன்னைக்கு எண்ணூர் பகுதியில் இங்க ஏற்பட்டிருக்கிற எண்ணெய் கசிவு இந்த முகத்வாரத்திலையும் இந்த இந்த பகுதியில தண்ணீர்ல ஏற்பட்ட எண்ணெய் கசிவை பத்தி ஒரு ஆய்வு செய்வதற்காக தான் நாங்க வந்திருக்கிறோம் நாங்க வந்து இன்னை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற எண்ணெய் கசிவு இன் பிற்காலத்துல ஏற்பட அப்படி என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை தெரிந்து கொள்வதற்காக தான் நாங்க இன்னைக்கு வந்திருக்கிறோம் டிசம்பர் மூன்று நான்கு ஐந்துகள்ல சென்னையில மிகப்பெரிய மழை ஏற்பட்டது வெள்ளமும் ஏற்பட்டது அப்ப இந்த பகுதியில எல்லா இடத்துலயும் வெள்ளம் இருந்தது ஆனா நாலாம் தேதியே இங்க எண்ணெய் கசிவு ஏற்பட்டிருக்குது எண்ணெய் கசிவு ஏற்பட்டவுடனே மக்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க இங்க வந்து புகார் கொடுத்திருக்காங்க எண்ணெய் கசிவு ஏற்படுகிறது இந்த எண்ணூர் பகுதியில இந்த மணலி தொழில்பேட்டை பகுதியில எண்ணெய் கசிவு ஏற்பட்டிருக்குன்னு புகார் கொடுத்திருக்காங்க அந்த சமயம் அதுவும் ஒரு கம்பெனி பேர்ல சிபிசிஎல் தான் வந்து எண்ணெய் கசிவுக்கு காரணம்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க ஆனா சிபிசிஎல் நிறுவனம் சொல்லியிருக்காங்க எண்ணெய் கசிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது நாங்க இங்க வந்து பர்ஃபெக்டா இருக்கு அந்த எண்ணெய் கசிவு ஏற்படாம இருக்கக்கூடிய நடவடிக்கை எல்லாம் நாங்க மேற்கொண்டு இருக்கிறோம் அதனால எங்களுடைய கம்பெனில இருந்து இங்க எண்ணெய் கசிவு ஏற்படலன்னு அவங்களும் அறிக்கை கொடுத்துட்டு இருக்கிறாங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியமும் அங்க போயிருக்கிறாங்க அவங்களும் வந்து ஒரு ஆய்வு மேற்கொண்டு இங்க வந்து ட்ரேசஸ் ஆஃப் ஆயில் அதாவது கொஞ்சோண்டு எண்ணெய் பசை இருக்குது அவ்வளவுதான் பெரிய பாதிப்பு இல்ல இதனால எந்த ஒரு சுற்றுச்சூழல் பாதிப்போ மக்களுக்கு பாதிப்போ இருக்காது தானா போயிடும் அவங்களும் ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு போயிட்டாங்க ஆனா மழைக்காலம் முடிஞ்சு எல்லாருக்கும் இங்க அதிகமாக எண்ணெய் கசிவு ஏற்பட்டு மக்களுக்கு வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கு மழை முடிஞ்ச உடனே வெயில் ஏற்பட்டா ரசாயனம் அந்த வெயில்னால இந்த எண்ணெயில இருந்து வரக்கூடிய ரசாயன வாசன வந்து ரசாயனத்துல ஏற்படுற துர்நாற்றம் வந்து மக்களுக்கு வந்து மூச்சு திணறிலிருந்து எல்லாம் ஏற்பட்டு இங்க இருக்கக்கூடிய பறவைகளும் மீன்களும் இறந்து போயிருக்குது பாத்தீங்கன்னா இந்த பகுதியில் நிறைய குழைக்கட எல்லாம் அப்புறம் அந்த ஸ்டார்க் நார் எல்லாம் இருக்கும்னாங்க எதுவுமே இல்லை எல்லாம் செத்து மடிஞ்சிருக்குது அதுக்கப்புறம் கால்நடைகள் ஆடு மாடெல்லாம் இருக்கும் இல்லையா இந்த தண்ணி தானே குடிக்கணும் அதுங்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டு மக்க மக்களுக்கும் மக்களுக்கும் வந்து பிரச்சனையில இருந்து அதே போல மூச்சு திணறல் பிரச்சனையில இருந்து குடி நீர் இல்லாமல் எல்லாரும் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க வாழ்வாதாரமும் இல்லை எண்ணெய் கசிவு ஏற்பட்ட பிறகு இவங்களால போட்டு எடுத்துக்கிட்டு அவங்க முகத்துவாரத்துக்கு போய் மீன் பிடிக்கிறதுக்கு முடியல நீங்க இங்க இருக்கிற அந்த பாக்கிங்க முகத்துவாரத்துக்கு போனாதான் கடலுக்குள்ள போக முடியும் கடலுக்குள்ளே போக முடியல எப்படி தான் மீன் பிடிப்பாங்க எதுவும் அவங்களுடைய வாழ்வாதாரமும் ஒரு மாசமா எதுவும் பண்ண முடியாம அவங்க சும்மா இருக்கிறாங்க தான் இந்த மக்கள் இங்க சொல்றாங்க இப்ப எண்ணெய் கசிவு இருக்குது ஏற்பட்டு ஆனா அந்த மாதிரி ஒரு விஷயமே நடக்கலன்னு இந்த கம்பெனிகளை மூடி மறைச்சிட்டாங்க தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியமும் மூடி மறைச்சிட்டாங்க ஆனா கிரீன் ட்ரிபியூனல் பசுமை தீர்ப்பாயம் அதை வந்து ஒரு சுவ எடுத்து அவங்க விசாரிச்சிருக்காங்க என்ன ஏற்படுத்தி இவ்வளவு தூரம் மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு நிறைய செய்திகள் வருதே என்னன்னு விசாரிக்கும் போது அப்பயும் என்ன சொல்றாங்க இல்ல இல்ல கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்கு அந்த செய்பிசியல்ல தரையில இருக்கிற ஒட்டி இருக்கிற எண்ணெய் தான் இந்த தண்ணியில கலந்துருது அத வந்து கல்லி சக்கர் அதாவது அந்த கழிவு நீர் அகற்றும் அந்த இயந்திரம் மூலமாவே எடுத்துடலாம் அதுக்கு ஒண்ணு பெரிய மிஷினரி எல்லாம் தேவைப்படாதுன்னு அவங்க கம்பெனியும் சொல்லுது அந்த மாசு கட்டுப்பாடு வரையும் சொல்லுது திருப்பி துறை துறைக்கு விசாரிக்கும் தான் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு எண்ணெய் எல்லாம் பரவி இருக்குது யாராலையும் போட்டை எடுத்துட்டு போக முடியல காலை வைக்க முடியல சேரும் சகதியமா இருக்குது மீன்லாம் செத்து மடியுது அப்படின்றாங்க இங்க வந்தப்ப மக்கள் சொல்றாங்க கிட்டத்தட்ட அடிக்கு நீங்க போய் கீழே அடிக்கு கீழே இன்னும் இருக்குது என்ன இப்போ ஒரு பாத்திரத்துல இருந்து என்ன எடுக்கணும்னாலே ஒரு பஞ்சு போட்டி எடுக்கணும் எறும்பு போட்டு எடுக்கணும்ன்றாங்க ஒரு தண்ணியில என்ன கசிஞ்சுதான் என்ன பண்ணணும் வெறும் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சா தொடச்சுன்னு இருப்பாங்க இல்ல வந்து பிளாஸ்டிக் எடுத்து கொட்டிட்டு இருக்காங்க ஒரு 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 நவீன இயந்திரம் கூட கிடையாதா இங்க இவ்வளவு பெரிய கம்பெனி இருக்கு இவ்வளவு அனல்மின் நிலையங்கள் இருக்கு துறைமுகம் இருக்கு யார்கிட்டயுமே லேட்டஸ்ட் டெக்னாலஜி இல்லையா இதை எப்படி எடுப்பாங்க வெறும் சாதாரண பக்கெட்லயும் ஒரு கயிறு மாதிரி போட்டு பிழிஞ்சு எடுத்து ஊத்திட்டு இருக்காங்களா இது என்ன என்னன்னு யாராவது ஆராய்ச்சி பண்ணாங்களா முதல்ல இது கழிவு என்னையா இல்லையா இல்ல வந்து மறுசுழற்சி எண்ணெய் ஒரு சிலர் சொல்றாங்க எப்பயுமே மறுசுழற்சி எண்ணெய் வந்து இந்த நிறைய கம்பெனிகள் ஓடிட்டு இருக்கோம் அந்த எண்ணெய் தான் கசிஞ்சுதா இல்ல கழிவு எண்ணெய் கசிஞ்சுதா என்ன அப்படின்னா இப்போ பாதிப்பு வேற மாதிரி கழிவு என்னன்னா இப்ப கீழ இருக்கிற மீன்களுக்கெல்லாம் என்ன பாதிப்பு இருக்கும் வெறும் சுழற்சி என்னன்னா என்ன பாதிப்பு இருக்கும் இதெல்லாமே நீங்க இதுக்காக தான் நாங்கள் பசுமை தாயகம் சார்பாக வந்திருக்கோம் எங்களுடைய என்ன ஆய்வு பத்தாது ஐஐடி மெட்ராஸ் பெரிய அவங்க வந்து கெமிக்கல் கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வந்து இங்க ஆய்வு பண்ணி அங்க வந்து என்ன நடந்திருக்குது இந்த எண்ணெயெல்லாம் எந்த மாதிரி என்ன இது எப்படி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு எவ்வளவு ஆழத்துல வந்து தண்ணியில போய் இது புகுந்துருக்கு எப்போ இதை சுத்தம் பண்ண முடியும் எப்படி சுத்தம் பண்ண முடியும்ன்ற நிறைய விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ளணும் புதுசா கண்டுபிடிச்சு ஆகணும் இப்பதான் வந்து பொறுமையா நிவாரணம் இன்டர்ம் ரிலீஃப் கொடுத்திருக்காங்க எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் இந்த மாதிரி வந்து ஆயில் தோல் தொழிற்சாலைக்கெல்லாம் ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்புங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் அப்படி பொழுது இப்ப ரெண்டு கப்பல் கொஞ்ச நாளுக்கு மோதிட்டு கடல்ல எண்ணெய் கலந்துது அதுக்கே இருநூத்தி கோடி ரூபாய் நிவாரணம் கொடுத்துருக்காங்க இப்ப குடுத்திருக்கிறதுலாம் பத்தவே பத்தாது இது வந்து அதாவது பொல்யூட்டர் அதுதான் உண்மை யார் இதை பண்ணாங்களோ அவங்கதான் நிவாரணம் கொடுக்கணும் இத பண்ணதெல்லாம் இந்த தொழிற்சாலைகளும் எல்லா விஷயங்கள் தான் தான் அதுக்கு பதில் சொல்லணும் இவங்க மக்களுடைய நிவாரணத்துக்கு ஏதோ பத்தாயிரம் அஞ்சாயிரம் கொடுக்கறதுலாம் பத்தவே பத்தாது இதை முதல்ல அவங்க சுத்தம் பண்ணணும் தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சென்னையில வந்து மிகப்பெரிய வந்து நம்ம காலநிலை மாற்ற பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறோம் பத்து வருஷத்துல வெள்ளம் வரும்னாங்க கூட மிகப்பெரிய வெள்ளத்தை பார்த்துட்டோம் அதுவும் தென்பகுதி தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இன்னும் சில கிராமங்கள் உள்ளே மாட்டிட்டு இருக்காங்களா அஞ்சு நாளா அவங்களுக்கு மருந்து போச்சா சாப்பாடு போச்சா அவங்கள ரீச் கூட பண்ண முடியல அந்த மாதிரி ஒரு தான் நடந்துட்டு இருக்குது நமக்கு வந்து கொசத்தலை ஆறு இருக்குது அது இங்கதான் வந்து முடியுது அதை சுத்தம் பண்ணணும்ன்றது இங்க இருக்கிற வசிக்கும் மக்களுடைய கோரிக்கை இத கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுங்க ஆழப்படுத்தி கொடுங்க அப்பதான் தண்ணி வந்தா போயிடும் இல்லைன்னா வெள்ளம் கரை புரண்டு ஓடுங்கிறாங்க ஆறுதான் இப்ப நம்ம பாக்குறது சாக்கடை இல்லை இங்க நீங்க பாருங்க இது பின்னாடி நிக்கிறது அதாவது இங்க ஓடுறது வந்து சாக்கடை மாதிரி இப்ப ஓடுது ஆனா சாக்கடையே கிடையாது அது ஒரு ஆறு கொசத்தலை ஆறு இங்கதான் முடியுது இது இதையே சுத்தம் பண்ணி ஆழப்படுத்திருந்தாலே வெள்ளமே வந்திருக்காது வெள்ளமே அப்படியே இருக்கும் கடலுக்கே போயிட்டு இருக்கும் மாதிரி அடையாறு ஆறு சுத்தம் பண்ணாலும் கடலுக்கு போயிடும் அதையும் கூவம் சுத்தம் பண்ணியிருந்தாலும் அதுவும் கடலுக்கு போயிட்டு இருக்கோம் அதை தவிர ரெண்டு இருக்கு நம்ம கிட்ட இந்த பள்ளிக்கரணை சதுப்பு பகுதி அது வந்து அதை கொஞ்சம் சுத்தம் பண்ணி தயார் நிலையில வச்சிருந்தா அங்கேயும் தண்ணி வந்து அது தண்ணி தேங்கக்கூடிய ஒரு பகுதி எவ்வளவு மழை பெஞ்சாலும் அது புடிச்சுக்கும் இதெல்லாம் நம்ம அஞ்சு அஞ்சு விஷயம் நம்ம ஊர்ல இருக்கு இந்த மாதிரி இந்த பகுதியெல்லாம் இருக்கு பக்கிங்காம் கால்வாயில இருக்கு ஆனா எதையுமே சுத்தம் பண்ணாம எப்ப மழை பெய்தோ அன்னைக்கு மட்டும் ஒரு நிவாரணம் கொடுத்துட்டு போட்ட விட்டுட்டு அப்புறம் ஹெலிகாப்டர்ல பொட்டலத்தை போட்டுட்டு வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருந்தா அப்ப என்ன நம்ம நிர்வாகம் இங்க நடக்குது என்ன இது இது நம்ம தெரியும் மழை பெய்யும் காலநிலை மாற்றம் என்பது உலகம் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டுல கொடுத்தாச்சு அப்படியும் யாருமே பாடம் கத்துக்கவே இல்ல தொலைநோக்கு திட்டங்களே கிடையாது அன்னைக்கு வராது சரி பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு மழை வந்தா வெள்ளம் வந்தா என்ன பண்ணணும் அப்படின்றது யாருக்குமே தெரியல அததான் நாங்க தாயகம் மூலமா சொல்ல வந்திருக்கோம் இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வெட்லேண்ட் அதாவது அறிவிச்சாதான் இந்த பகுதியில ஆக்கிரமிப்புகளோ இன்னும் அதிகமான இன்னும் வேற ஏதாவது புது விஷயங்களோ நடக்காம இந்த இடத்தை பாதுகாக்க முடியும் அப்படி பாதுகாத்தாதான் இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படலன்னா அவங்க மீன் பிடிக்கலாம் போக முடியாது என்ன கசிவுல போட்டை எடுத்துட்டு எப்படி போவாங்க போகவே முடியாது போட்டை எடுத்துட்டு நீங்க தானே மீனை பிடிக்க முடியும் போட்டை முடியாது எண்ணெயில எப்படி வண்டி ஓட்டிட்டு போவீங்க போகவே முடியாது மீனை யார் வாங்கி சாப்பிடுவாங்க எண்ணெய் கரை ஜனங்க அப்படி இருக்கும்போது இவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்காம இருக்கணும்னா இதை ப்ரொடெக்டட் வெட்லாண்டா அறிவிச்சு நவீன இதை பாதுகாக்கணும் அதே மாதிரி நவீன டெக்னாலஜியை கொண்டு வரணும் பக்கெட்டு கயிறு டிஷ்யூ பேப்பர் எல்லாம் பார்த்தவே பத்தாது இன்னும் கூட நவீன டெக்னாலஜி நம்ம கத்துக்கலாம் ரொம்ப இது துறைமுகங்கள் இருக்கு இவ்வளவு கம்பெனி இருக்கு இவ்வளவு எவ்வளவு இம்ப்ரூவ் இம்ப்ரூவ்டா எல்லாம் கம்பெனி நடத்துறாங்க ஆனா ஒரே ஒரு ஒரு சுத்தம் பண்றதுக்கு ஒரு இயந்திரம் கூட இல்லங்கிறாங்க அதெல்லாம் நீங்க அதெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு வலியுறுத்துறதுக்கு தான் நாங்க இன்னைக்கு பசுமை தாங்க சார் வந்திருக்கோம் அதனால பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் வந்து தனியார் மருத்துவமனைகளை போக முடியாம காலரா மருத்துவமனை

கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் கமிட்டி டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல போடணும் போட்டு இதெல்லாம் எப்படி சரி பண்றதுன்னு வந்து வழிமுறையில கண்டுபிடிச்சு மக்களுக்கு மட்டும் இல்ல பிற்காலத்துல இன்னைக்கு இல்ல இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இதே பேக்டரிங் இருக்கும் இன்னும் மாதிரி ஒரு ஒரு மாற்றம் பெருமழை பெரு வெள்ளம் பெரும் வறட்சி எல்லாம் நடந்துகிட்டேதான் இருக்கும் அப்ப வந்து அவங்கள தகவணும்னா இந்த இந்த வந்து இதெல்லாம் வந்து சரி பண்ணி வச்சுக்கிறோம் மக்களும் நம்மளும் தயாரா இருக்கணும்னு நினைக்கிறேன் கம்பெனி வந்து சில ஊடகங்கள் மூலம் சகஜ நிலைமைக்கு வந்திருக்கு கண்டிப்பாக சகஜ நிலைமைக்கு இது வரத்துக்கு ஒரு மாசம் கூட வாய்ப்பு பத்தாது ஒரு எண்ணெய் எண்ணக்கரை வந்து வடிஞ்சிட்டாலும் தண்ணி வடிஞ்சிட்டாலும் அந்த கல்லுல எல்லாமே கரை இருக்கு அதுப்ப யார் உட்காந்து பிளீச்சிங் பவுடர் போட்டு கழுவா போறாங்க அந்த எப்ப போவரது அது இதெல்லாம் வருஷ கணக்குல இருக்கும் இது பாதிப்பு இன்னும் நிறைய நாள் இருக்கும் அது இப்ப போவாது இது வந்து தீர்வே கிடையாது இது பத்து பர்சன்ட் நடந்துதாலே பெரிய விஷயம் வச்சு எப்படி தண்ணி கொண்டு போய் வெள்ள ஊடுவாங்கன்னு எனக்கே தெரியல